போட்ட பைப்பு லைன்ல தண்ணி போயே 2 மாசத்துக்கு மேலாச்சுன்னு நாங்களே கவலைப்பட்டுட்டு இருக்கோம். அப்புறம் நாங்க எதுக்கு தோண்டணும்? நாங்க தோண்டவே இல்லையே. நீ எதுக்கும் PWD ஆபீஸ்ல போய் கேட்டு பாரு தம்பி.
பள்ளத்தை தோண்டினது யாருன்னு எனக்கு தெரியாது சார். சம்பந்தப்பட்ட கிளார்க்கு பிரசவ லீவ்ல போயிருக்காங்க. நீங்க எதுக்கு அடுத்த வாரம் வாங்க.
பிரசவ லீவ்ல போனா அந்த சீட்டுக்கு வேற யாரையும் போட மாட்டீங்களா?
சார், போஸ்டிங் போடணும் சார். ஆனா போடவர் கேஷ் லீவ்ல போயிட்டாரு.
என்னங்கடா அராஜகமா இருக்கு. உங்க சூப்பரண்ட் எங்க? அவர்கிட்ட நான் ஒரு கம்ப்ளைண்ட் எழுதி தரணும்.
சூப்பரண்ட் சிக் லீவ்ல போயிருக்காரு சார்.
நீங்க மட்டும் எதுக்கு ஆபீஸ் வந்தீங்க?
லீவ் போட வந்த மாட்டிக்கிட்டேன்.
சார், சார், ஆபீஸுக்கு போற ஒரு சிட்டிசனோட நிலைமையை பாத்தீங்களா சார்? பல்லவன் சேத்த வாரி அடிச்சுட்டு போயிட்டான். பல்லவன் ஆபீஸ்ல போய் கேட்டா MESல போய் கேட்க சொல்றாங்க. MESல போய் கேட்டா PWDல போய் கேட்க சொல்றாங்க. PWDல போய் கேட்டா மெட்ரோ வாட்டர்ல போய் கேட்க சொல்றாங்க. என்னை இப்படியே போட்டோ எடுத்து போடுங்க, எல்லாருக்கும் தெரியட்டும்.
மிஷின் ஓடுறதுனால காது கேட்கல.